السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله، وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأتباعه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد أنزلنا إليكم كتابا فيه ذكركم أفلا تعقلون. صدق الله العظيم. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமா. அல்லாஹினுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் நம் உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய தோழர்கள், குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வந்த தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், ஃபுகஹாக்கள், ஷுஹதாக்கள், நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹினுடைய மேலான ரஹ்மத்தையும் அவனுடைய பொருத்தத்தையும் பெற்றுக்கொண்ட நல்லடியார்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை கபூல் செய்தருள்வானாக. வாழும் காலமெல்லாம் நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் வாழக்கூடிய பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. நம்முடைய வாழ்க்கையின் லட்சியமாக தக்வா என்னும் இறையச்சத்தை வாழ்வின் எல்லா எல்லா நிலைகளிலும் எடுத்து நடப்பதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்தருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, ஷாபானுடைய மாதம் பாதி நிறைவுற்ற நிலையிலே ரமதானுடைய மாதம் நம்மை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறது. ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு ஷாபானுடைய மாதத்தில்தான் நோன்பு கடமையாக்கப்பட்டது. நோன்பு கடமை என்கிற உத்தரவு ஷாபானுடைய மாதம் இறக்கி வைக்கப்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்து இரண்டாம் ஆண்டு இந்த மாதத்திலே வரலாற்று ரீதியான பல நிகழ்வுகளும் நடந்திருக்கிறது. ஹதரத் இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லா, ஹதரத் இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லா போன்ற அயிம்மாக்கள் இந்த மாதத்தில் வஃபாத்தானார்கள் என்பது வரலாற்று குறிப்புகள். அது மட்டுமல்லாமல் இந்த ரமதானுடைய மாதத்திலே ஷரியத்தினுடைய சரித்திரமிக்க நிகழ்வுகளும் அதை தொடர்பான வசனங்களையும் அல்லாஹு தஆலா இறக்கி வைத்தார்.
ஷாபானுடைய பதினைந்தாம் நாள் தான் கிப்லா மாற்றம் நடைபெற்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்த பிறகு அல் மஸ்ஜிதுல் அக்ஸா பைத்துல் மக்திஸை முன்னோக்கித்தான் ஃபர்தான தொழுகைகளையும் நஃபிலான சுன்னத்தான எல்லா தொழுகைகளையும் தொழுது கொண்டிருந்தார்கள். ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு ஷாபானுடைய மாதம் பதினைந்தாம் நாள் அன்றுதான் அல்லாஹு தாலா காபத்துல்லாவை நோக்கி முன்னோக்குமாறு உத்தரவை இறக்கி வைத்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதைத்தான் ஆசை வைப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். அல்லாஹ் சொல்லுவான் குர்ஆனிலே, கது நரா தகல்லப வஜ்ஹிக ஃபிஸ் ஸமா ஃபலனுவல்லியன்னக கிப்லத்தன் தர்வாஹா ஃபவல்லி வஜ்ஹக ஷத்ரல் மஸ்ஜிதில் ஹராம். நபியே, நீங்கள் அல்லாஹ்வை முன்னோக்குவதை நாம் கவனித்துக் கொண்டிருக்கிறோம். உங்களுடைய முகம் வானத்தை நோக்கி பார்த்து கொண்டே இருக்கிறது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உத்தரவு கொண்டு வர மாட்டாரா? காபத்துல்லாவை முன்னோக்கி தொழ வேண்டும் என்கிற உத்தரவு வராதா என்று நீங்கள் விரும்பக்கூடிய கிப்லாவை நோக்கி நாம் உம்மை திருப்பி இருக்கிறோம், நீங்கள் மஸ்ஜிதுல் ஹராமை முன்னோக்கி தொழுங்கள் என்று அல்லாஹ் இந்த உத்தரவை ஷாபானுடைய பதினைந்தாம் நாள் இறக்கி வைத்தான். அதே போன்றுதான் ஷாபானுடைய மாதத்தில்தான் தயம்மும் தொடர்பான சட்டங்களையும் அல்லாஹ் குர்ஆனில் இறக்கி வைத்தான். குர்ஆன் இறங்க ஆரம்பித்தது ரமதானுடைய மாதத்தில். ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாஸ். அல்லாஹ் தஆலா ரமதானை அறிமுகப்படுத்தும் பொழுது அது குர்ஆன் இறக்கி வைக்கப்பட்ட மாதம் என்று அறிமுகப்படுத்துவான். ரமதானுடைய மாதத்திலே நோன்பு கடமையாக்கப்பட்டதையும் காரணம் குர்ஆன் இறக்கி வைக்கப்பட்டது, அந்த ரப்புக்கு நீங்கள் நன்றி செலுத்துங்கள். குர்ஆன் இறக்கி வைக்கப்பட்டதற்கு நன்றி செலுத்துவதற்காக வேண்டி ஒரு மாதத்தினுடைய நோன்பை அல்லாஹ் கடமையாக்கினான். குர்ஆனுக்கு அவ்வளவு பெரிய மகத்துவத்தையும் மாண்பையும் ரப்புல் ஆலமீன் கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால் குர்ஆன் நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவு இரண்டர கலந்தது என்பதை புரிய வேண்டும். அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லுவான், இன்னஹாதல் குர்ஆன யஹ்தி லில்லதி ஹி அக்வம், இன்னஹாதல் குர்ஆன யஹ்தி லில்லதி ஹி அக்வம். நிச்சயமாக இந்த குர்ஆன் சரியான பாதையை நோக்கி வழிகாட்டுகிறது. கொஞ்சம் கூட தடம் புரளாது. உங்களுடைய வாழ்க்கை இந்த பக்கமும் செல்லாது, அந்த பக்கமும் செல்லாது. ஹி அக்குவம், எது மிகச் சரியானதோ. அக்குவம் என்று சொன்னால் சரியானது என்பது மட்டுமல்ல, ஆகச் சரியானது, மிகச் சரியானது, நேரானது. அப்படி ஒரு பாதையின்பால் வழிகாட்டக்கூடியதுதான் இந்த குர்ஆன். இன்னஹாதல் குர்ஆன் யஹ்தி லில்லதி ஹி அக்குவம், நம்முடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடியது குர்ஆன். குர்ஆனுடைய மகத்துவத்தை புரிய வேண்டும். ஒவ்வொரு தடவையும் நாம் குர்ஆனை பற்றி பேசுகிறோம், குர்ஆனை பற்றி கேட்கிறோம். ஆனால் குர்ஆனுடைய மகத்துவம் நம்முடைய உள்ளத்தில் எந்த அளவுக்கு இருக்கிறது? குர்ஆனை நாங்கள் எந்த அளவுக்கு ஓதுகிறோம்? குர்ஆனை எந்த அளவுக்கு படிக்கிறோம்? குர்ஆனை நாம் எந்த அளவுக்கு விளங்குகிறோம்? குர்ஆனை விளங்குவதற்காக எந்த அளவுக்கு முயற்சிக்கிறோம்? நம்முடைய வீடுகளிலே எல்லா வீடுகளிலும் ஏறத்தாழ குர்ஆன் இருக்கும். ஆனால் குர்ஆன் ஒரு நாளைக்கு எத்தனை தடவை விரிக்கப்படுகிறது?
குர்ஆன் எத்தனை தடவை எத்தனை வசனங்கள் ஓதப்படுகிறது? நம்முடைய வீட்டிலே ஆண்கள் குர்ஆன் ஓதுபவர்களாக இருக்கிறார்களா? பெண்கள் ஓதுகிறார்களா? பிள்ளைகள் ஓதுகிறார்களா? அல்லது ஓத படித்திருக்கிறார்களா? குர்ஆனை எப்படி ஓத வேண்டும், ஓதும் முறை அறிந்து ஓதுகிறார்களா? நம்முடைய பிள்ளைகளை, நம்முடைய பேர பிள்ளைகளை குர்ஆன் ஓதுவதற்கான ஏற்பாடுகளை செய்கிறோமா? நம்முடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடியது குர்ஆன். அப்படிப்பட்ட ஒரு குர்ஆன் நம்முடைய மனதில் எந்த அளவுக்கு இடம் பிடித்திருக்கிறது? அல்லாஹ் தஆலா குர்ஆனை இறக்கி வைத்த நிகழ்வுகளை பற்றி குர்ஆனில் பல இடங்களில் சொல்லி காட்டுவான். அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி அன்ஸல அலா அப்திஹில் கிதாப், தன்னுடைய அடியாரின் மீது குர்ஆனை இறக்கி வைத்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். புகழ் அல்லாஹ்வுக்கு எதற்காக? குர்ஆனை இறக்கி வைத்ததற்காக. வலம் யஜ்அல் லஹு இவஜன் கையிமன், அதில் எந்த கோணலையும் அவன் ஆக்கவில்லை. கையும் அதை நேரானதாக ஆக்கினான், நிலை நிறுத்தக்கூடியதாக ஆக்கினான், மனிதனுடைய வாழ்க்கையை தூக்கி நிறுத்தக்கூடியதாக ஆக்கினான், மனிதனுடைய வாழ்க்கையின் கலாச்சாரத்தை மேம்படுத்தக்கூடியதாக ஆக்கினான். கையும் என்கிற வார்த்தைக்கு எல்லா கருத்தும் உண்டு. மனிதனுடைய வாழ்க்கையை தூக்கி நிறுத்தக்கூடியது. அதல பாதாளத்தில் கிடக்கக்கூடிய அறியாமை காலத்தில் இருந்த சமுதாயத்தை உச்சாணிக்கு கொண்டு போய் சேர்த்தவன் அல்லாஹ், உச்சத்திற்கு கொண்டு போய் சேர்த்தவன் அந்த குர்ஆனின் மூலமாக. அந்த குர்ஆன் மனித வாழ்க்கையை நிலைநாட்டக்கூடியது, நிலை நிறுத்தக்கூடியது. மனிதனுடைய வாழ்க்கையை எப்படி அமைத்து கொண்டால் அவனுடைய வாழ்க்கை முன்னேற்றம் பெறும், அவனுடைய வாழ்க்கை இந்த உலகத்திலே நிம்மதியாக இருக்கும், அவனுடைய வாழ்க்கை இந்த உலகத்திலே மெச்சத்தகுந்ததாக இருக்கும். அதற்கு வழிகாட்டுகிறது அது குர்ஆன். அப்படிப்பட்ட ஆகச் சிறந்த ஒரு குர்ஆனை நாம் நம்மிடத்திலே வைத்திருக்கிறோம் என்பதை முதலாவது உணர வேண்டும், ஈமான் கொள்ள வேண்டும். எங்களிடம் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய குர்ஆன் ஆகச் சிறந்தது, அது எங்களுக்கு வழிகாட்டக்கூடியது, அது ரப்புல் ஆலமீன் மூலமாக இறக்கி வைக்கப்பட்டது. அந்த குர்ஆனிலே என்ன சட்டம் சொல்லப்பட்டிருக்கிறதோ அதுதான் சத்தியமானது, சரியானது. அதை தவிர வேறொன்றும் சரியும் கிடையாது, சத்தியமும் கிடையாது. அதற்கு முரணாக என்னவெல்லாம் பேசப்படுகிறதோ அதுவெல்லாம் தவறு, அதுவெல்லாம் அசத்தியம். குர்ஆன் மட்டும்தான் சத்தியம் என்கிற ஈமான் முதலாவதாக நம்முடைய உள்ளத்தில் இருக்க வேண்டும். குர்ஆன் நமக்கு வழிகாட்டுகிறது என்று சொன்னால் நம்முடைய ஐமாக்கள், இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவங்கள்ட்ட வந்து ஒருத்தர் கேட்டாரு, இஜ்மா ஷரியத்தினுடைய ஹுஜ்ஜத் ஆதாரம் என்று சொல்லுகிறீர்கள், அதற்கு குர்ஆனிலே ஆதாரம் இருக்கிறதா என்று கேட்டார்கள். குர்ஆன் சுன்னாவும் ஷரியத்தினுடைய அடிப்படையான ஆதாரங்கள், அதிலிருந்து வரக்கூடியதுதான் இஜ்மா. சஹாபாக்கள் ஒன்றுபட்டு ஒரு முடிவை தீர்மானிக்கிறார்கள் என்று சொன்னால் அதை மார்க்கம் ஷரியத் அங்கீகரிக்கும். ஒரு மனிதர் வந்து கேட்டார் இமாம் ஷாஃபி இடத்திலே, இஜ்மாவை ஒட்டுமொத்த சஹாபாக்களும் சேர்ந்து ஒரு முடிவு செய்கிறார்கள், அது ஆதாரபூர்வமானது, அது ஷரியத்தில் அங்கீகரிக்கப்பட்டது என்று சொல்லுகிறீர்களே இஜ்மாவை ஆதாரமாக, அதற்கு ஏதாவது குர்ஆனிலே ஆதாரம் இருக்கிறதா சொல்லுங்கள் என்று கேட்டார்கள். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பிறகு சொல்றேன்னு சொன்னார்.
உடனடியாக ஆதாரம் சொல்லவில்லை. புரிந்து கொள்ள வேண்டும், எல்லா கேள்விக்கும் உடனடியாக பதில் சொல்ல வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. ஆக தெரிந்தவர்களாக இருந்தாலும் கூட எல்லா கேள்விக்குமான பதிலை விரல் நுனியில் வைத்திருக்க வேண்டிய கட்டாயம் இல்லை. யோசித்து சொல்லலாம், பார்த்து சொல்லலாம், விளங்கி சொல்லலாம். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, இதற்கான ஆதாரத்தை நான் பிறகு சொல்றேன். நான் மூன்று நாட்களாக குர்ஆனை எடுத்தார்கள், குர்ஆனை ஓதினார்கள், இரவும் பகலுமாக குர்ஆனை ஓதினார்கள். குர்ஆனிலிருந்து இஜ்மாவுக்கு ஆதாரம் சொல்ல வேண்டும் என்பதற்காக மூன்று நாட்களாக இரவும் பகலும் குர்ஆனை ஓதினார்கள். குர்ஆன் எல்லோருக்கும் புரியும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அல்லாஹ் குர்ஆனிலே சொர்க்கத்தை பற்றி சொல்லியிருக்கிறான், நரகத்தை பற்றி சொல்லியிருக்கிறான், ஆகிரத்தை பற்றி சொல்லியிருக்கிறான், துனியாவை பற்றி சொல்லியிருக்கிறான், துனியாவினுடைய ஹகீக்கத் தன்னுடைய உண்மைத்துவத்தை பற்றி சொல்லியிருக்கிறான், அதற்கான உதாரணங்களை பற்றி சொல்லியிருக்கிறான், நபிமார்களுடைய சரித்திரங்களை பற்றி சொல்லியிருக்கிறான், இப்லீஸை பற்றி ஷைத்தானை பற்றி சொல்லியிருக்கிறான். இதற்கெல்லாம் ஒருவர் வந்து விளக்கம் சொல்ல வேண்டிய தேவையில்லை, யார் படித்தாலும் அது விளங்கிவிடும். வலக்கத் யஸ்ஸர்னல் குர்ஆன லிஸ்ஸிக்ரி ஃபஹல் மின் முத்தகிர். உபதேசம் பெறுவதற்கு இந்த குர்ஆனை நாம் லேசாக்கி இருக்கிறோம். யாராவது உபதேசம் பெறுபவர் உண்டா? உபதேசம் பெற வேண்டும் என்பதற்கு குர்ஆன் மிக எளிது. ஆனால் சட்டம் பெறுவதற்கு அதற்கான திறனை பெற்றிருக்க வேண்டும். அதன் மூலமாக உபதேசம் பெறலாம், அல்லாஹ்வுடைய அச்சத்தை பெற்றுக் கொள்ள முடியும். குர்ஆனிலே விபச்சாரம் ஹராம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, வியாபாரம் ஹலால் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, வட்டி ஹராம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அஹல்லல்லாஹுல் பைஅ வஹர்ரமர் ரிபா. இதுவெல்லாம் யாரும் வந்து விளக்கி சொல்ல வேண்டியதில்லை, எல்லாருக்கும் விளங்கி வரும் படித்து விட்டார். ஆனால் சில சட்ட நுணுக்கங்களை நுணுக்கங்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதற்கான திறனும் திறமையும் வேண்டும். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்களே சொன்னாங்க, பிறகு சொல்றேன், நான் இஜ்மாவுக்கான ஆதாரத்தை பிறகு சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டு மூன்று நாட்களாக இரவும் பகலும் குர்ஆன் ஓதினார்கள். ஒரு ஆதாரத்தை, ஒரு வசனத்தை தேடி பிடிப்பதற்காக மூன்று நாட்கள் குர்ஆனை ஓதுகிறார்கள். இன்னைக்கு நம்ம குர்ஆனை எந்த இடத்துல வைத்திருக்கிறோம்? ஒரு நாளைக்கு எத்தனை வசனங்களை ஓதுகிறோம்? ஏதோ குர்ஆன் தொழுகையிலே ஓதக்கூடிய சூறாக்களை தவிர்த்து வேறு எப்பொழுதாவது மூன்று நாட்களாக குர்ஆனை ஓதிவிட்டு சொன்னாங்க இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, குர்ஆனிலே ஆதாரம் இருக்கிறது. வமை யுஷாகிகிர் ரசூல மின் பஅதி மா தபய்யன லஹுல் ஹுதா வயத்தபிஅ கைர சபீலில் முஃமினீன் நுவல்லிஹி மா தவல்லா வனுஸ்லிஹி ஜஹன்னம் வஸாஅத் மஸீரா. இந்த வசனத்தில் இஜ்மாவுக்கான ஆதாரம் இருக்கிறது என்றார்கள் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி. வமை யுஷாகிகிர் ரசூல், யார் ரசூலுக்கு மாறு செய்கிறார்களோ, மிம்பாதி மா தபையன லஹுல் ஹுதா. அதை மட்டும் அல்லாஹ் சொல்லவில்லை, வயத்தபி கைர சபீலில் முஃமினீன், முஃமின்களுடைய பாதையை விட்டுவிட்டு வேறொரு பாதையை யார் பின்பற்றுகிறார்களோ அவர்களுடைய தங்குமிடம் நரகம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். முஃமின்களுடைய பாதையை விட்டுவிட்டு வேறொரு பாதையை பின்பற்றுவது என்று சொன்னால் அது நரகத்தின் பக்கம் கொண்டு போய் சேர்க்கும் என்கிற வசனத்தை சுட்டி காட்டி முஃமின்கள் அத்துணை பேரும் சொல்லக்கூடிய செல்லக்கூடிய பாதை அது சுவர்க்கத்தின் பாதை என்று இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் ஆதாரம் சொன்னார்கள். மூன்று நாட்களாக குர்ஆனை ஓதி முடித்த பிறகு பல தடவை ஓதினார்கள். ஓதி அதிலிருந்து ஆதாரம் சொன்னார்கள். குர்ஆனை தங்களுக்குள்ள அவர் வழிகாட்டியாக எடுத்துக்கொண்டார்கள். தங்களுடைய சட்டங்களுக்கான, மக்களுடைய வாழ்வியலுக்கு தேவையான சட்டங்களுக்கான ஆதாரங்கள் குர்ஆனில இருக்கிறது என்பதை உணர்ந்து குர்ஆனை தொடர்ந்து ஓதினார்கள். ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து கேட்டாங்க, வஃபீ கம் அக்ரவுல் குர்ஆன் யா ரசூலல்லாஹ், நான் எத்தனை நாளைக்கு ஒரு தடவை குர்ஆனை ஓத வேண்டும் என்று. எத்தனை நாளைக்கு ஒரு தடவை குர்ஆனை ஓத வேண்டும் சொன்னால் பத்து நாள் விட்டு குர்ஆன் ஓதுங்கிற அர்த்தத்தில் அல்ல, எத்தனை நாளில் ஒரு குர்ஆனை முடிக்க வேண்டும், குர்ஆனை ஓத ஆரம்பித்து எத்தனை நாளில் முடிக்க வேண்டும் என்று கேட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபீ ஷஹரின், ஒரு மாதத்துக்கு ஒரு குர்ஆனை முடிக்க வேண்டும் என்று. ஒரு மாதத்திற்கு ஒரு குர்ஆன். எத்தனை மாதங்கள் கடந்திருக்கிறது நம்மிடத்தில், எத்தனை வருடங்கள் கழிந்து போய்விட்டது, எத்தனை குர்ஆனை ஓதி முடித்திருப்போம், எவ்வளவு ஓதி இருப்போம். யாரை குறைபட்டுக் கொள்வதற்காக அல்ல, நம்மை நாமே யோசிப்பதற்காக, சிந்திப்பதற்காக, நமக்காக இறக்கி வைக்கப்பட்ட குர்ஆன், இந்த உம்மத்திற்காக வழங்கப்பட்ட குர்ஆன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபீ ஷஹரின், ஒரு மாதத்தில் ஓதி முடிக்க வேண்டும் என்று. ஒரு மாதமாக குர்ஆனை ஓதும் பொழுது குர்ஆனை நன்கு விளங்குவதற்கும் ஏதுவாக இருக்கும். அது மிக அவசரமாக ஓதும் பொழுது குர்ஆன் சரியாக விளங்காமல் போகலாம். நல்ல விளக்கம் உள்ளவர்களுக்கும் திறன் உள்ளவர்களுக்கும் மிக லேசாக விளங்கிவிடும். ஆனால் சாதாரணமானவர்களுக்கு அவ்வளவு சீக்கிரம் விளங்கிவிட முடியாது. ஒரு மாத காலத்தில் குர்ஆனை ஓதுங்கள் என்று சொன்னார்கள். அதில் அப்துல்லா இப்னு அம்ர் சொன்னாங்க, இன்னி அக்குவா யா ரசூலல்லாஹ், எனக்கு அதை விடவும் பலம் இருக்குது, நான் சீக்கிரமாக ஓதி முடிப்பேன்னு சொன்னாங்க. அப்படியா, கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டே வந்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு மாதம் என்பதை கொஞ்சம் கொஞ்சம் இருபது நாள், பதினைந்து நாள், பத்து நாள் என்று குறைத்து கொண்டே வந்தார்கள். ஒவ்வொரு தடவையும் சொன்னார்கள் அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு, யா ரசூலல்லாஹ், அதை விட சீக்கிரமாகவும் எனக்கு குர்ஆனை ஓத முடியும் என்று. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசியா சொன்னாங்க, ஏழு தடவை ஏழு நாள்ல ஒரு குர்ஆனை முடிங்க என்று. குர்ஆன்ல கூட மன்சில் பிரிச்சிருப்பாங்க, ஏழு மன்சிலாக. ஒரு நாளைக்கு ஒரு மன்சில் வீதம் ஓதினால் ஒரு வாரத்தில் குர்ஆன் ஓதி முடிக்கப்பட்டுவிடும். சொன்னாங்க, ஃபீ சப்இ ஏழு நாள்ல குர்ஆன் ஓதுங்கன்னாங்க. ஒரு குர்ஆனை முடிப்பதற்கு ஒரு வார காலத்தை அவகாசமாக எடுத்துக் கொள்ளுங்கள் சொன்னாங்க. இல்லை யார் சொல்லுங்க, இதை விடவும் சீக்கிரமாக என்னால் ஓத முடியும். குர்ஆனை அவர்களுடைய வாழ்க்கையின் வாயில் எப்பொழுதும் தவழ்ந்து கொண்டே இருக்கக்கூடியதாக இருந்தாலே தவிர அதை விட சீக்கிரமாக ஓத முடியாது. போகும் போதும் வரும் போதும் உட்காரும் போதும் படுக்கும் போதும் எல்லா நேரத்திலும் குர்ஆனுடைய வசனங்கள் வாயில் ஓடிக்கொண்டிருப்பவர்களுக்குத்தான் இவ்வளவு சீக்கிரமாக முடிக்க முடியுமே தவிர இல்லை என்றால் மற்றவர்களுக்கு அது சாத்தியமில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கடைசி பட்சமாக மூணு நாள் தான் சொன்னாங்க. லா யஃப்கஹு மன் கரஅ ஃபி அகல்ல மின் ஸலாத். மூன்று நாட்களை விட யார் குர்ஆனை சீக்கிரம் ஓதி முடிக்கிறார்களோ அவர் குர்ஆனை உள்ளபடியாக விளங்கியிருக்க மாட்டார் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதுவும் யதார்த்தமான முறையில் சமூகத்தினுடைய நிலையை கவனித்து அதிகபட்சமாக நீங்கள் மூன்று நாளைக்குள் ஆக குறைந்த நாளில் ஓதினால் குர்ஆனை விளங்கிக் கொள்ள முடியும், அதைவிட குர்ஆன் குறைவாக ஓதினால் விளங்கிக் கொள்ள முடியாது என்று சொல்லி முடித்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படியானால் அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு மூணு நாளைக்கு ஒரு குர்ஆன் முடிச்சாங்கன்னா ஒரு மாசத்துக்கு பத்து குர்ஆன் ஆச்சு. ஒரு மாசத்துக்கு பத்து குர்ஆன், வருஷத்துக்கு முப்பத்தாறு குர்ஆன் ஆச்சு. வருஷத்துக்கு ஒரு மாசத்துக்கு பத்துன்னு சொன்னா பத்து மாசத்துக்கு நூறு குர்ஆன் ஆச்சு, வருஷத்துக்கு நூத்தி அறுபது குர்ஆன் ஆச்சு. இப்படி அவர்கள் ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு மூன்று நாளைக்கும் ஒரு குர்ஆனை ஓதி முடிக்க முடியும் என்று சொல்கிறார்கள். சஹாபாக்களுடைய பேர் ஆர்வம், குர்ஆனின் மீது இருக்கக்கூடிய பேரார்வம். நமக்கு வழங்கப்பட்ட இந்த குர்ஆனை விளங்குவதற்காக முயற்சிக்க வேண்டும். ரமதானுடைய காலத்தை அதற்கு தோதுவாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். குர்ஆனுடைய தப்சீருடைய வகுப்புகள், குர்ஆனுடைய விளக்கங்கள் சொல்லப்படுகிற நேரத்தை நாம் மற்ற வேலைகளை ஒதுக்கிவிட்டு மற்ற காலங்களில் மற்ற காலங்களிலும் அதற்காக நேரம் ஒதுக்க வேண்டும். ஆனால் நம்மால் முடியவில்லை என்று சொன்னால் குறைந்தபட்சம் ரமதானிலாவது குர்ஆனோடு நம்மை இணைத்து வைக்க வேண்டும். எல்லா காலத்திலும் குர்ஆன் ஓத வேண்டும். ஆனால் குர்ஆனை விளங்குவதற்கு, தப்சீர்களை படிப்பதற்கு, குர்ஆனை புரிவதற்கு, மார்க்கத்தை விளங்குவதற்கான ஒரு குறிப்பிட்ட ஒரு நேரத்தை நாம் ஒதுக்கி வைக்க வேண்டும். நம்முடைய பல வேலைகள் வருடம் முழுக்க உண்டு. ஆனால் ரமதானுடைய மாதத்திலே அதிகப்படியாக மார்க்கத்தின்படி அமல் செய்வதற்கும் மார்க்கத்தை விளங்குவதற்குமாக நாம் நேரத்தை ஒதுக்க வேண்டும். எத்தனை, அதாவது நம்ம சாப்பிட போனோம்னு சொன்னா ஹோட்டல், ஏகப்பட்ட ஹோட்டல், விதவிதமான ஹோட்டல், விதவிதமான ருசியில ஒரே சிக்கனை எழுபது வகையில செஞ்சு கொடுக்கும். சிக்கன் ஒன்று தான், அதுக்கு பேர் எழுபது. சில சமயங்கள் அடுப்போடையே கொண்டு வந்து வைக்கிறான் சிக்கன், புகை பறக்க வந்து கொண்டு இருக்கும். ஒரே சிக்கன் தான், ஆனால் வேறு வேறு விதமாக டேஸ்டாக ருசித்து ரசித்து சாப்பிடுவதற்கான ஏற்பாடுகள் இந்த உலகத்திலே உண்டு. ஆனால் நாம் ருசித்து ரசித்து குர்ஆனுடைய அத்தியாயங்களை எத்தனை சூறாக்களை நாம பாடம் பண்ணி வச்சிருக்கிறோம். குர்ஆன்ல எத்தனை ஜோடி எங்கள்கிட்ட இருக்கும்.
குர்ஆன் தொழுகையில ஓதுவதற்காக எத்தனை ஜோடி? முதல் ரக்காத்துல ஒரு சூரா, ரெண்டாவது ரக்காத்துல சூரா. வாழ்க்கை முழுக்க குல்ஹுவல்லாஹு அஹதையும் குல்லவுது பிறப்பில் பழத்தையும் குல்லவுது பிறப்பின் நாசை மட்டுமே ஓதிக்கொண்டிருந்தால் நாம் ரப்புக்கு என்ன பதில் சொல்வோம்? குர்ஆன் நமக்காக இறக்கி வைக்கப்பட்டதில்லையா? வெறும் பத்து சூறாக்களை மட்டுமே மனப்பாடம் செய்துவிட்டு, நான் சொல்வது அதிகபட்சமாக, இல்லை என்றால் பலருக்கும் இரண்டு சூறாக்கள், நான்கு சூறாக்கள், மூன்று சூறாக்கள். நாம போடுற ட்ரெஸ்ஸு கூட எத்தனை ஜோடி வச்சிருப்போம்? காலையில ஒன்று, சாயங்காலம் ஒன்று, வெளியே போவதாக இருந்தால் எத்தனை ஜோடி ட்ரெஸ் நம்முடைய வீட்டில் அடுக்கி வைத்திருக்கிறோம்? எத்தனை ஜோடி செருப்பு நாம் வீட்டிலே வைத்திருக்கிறோம்? ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொன்றை உபயோகிக்கிறோம். ஆனால் குர்ஆனுடைய சூறாக்கள் மட்டும் எத்தனை ஜோடி இருக்கிறது நம்மளுக்கு? திரும்ப திரும்ப அதையே ஓதிக்கொண்டிருந்தால் அல்லாஹ் பார்க்க மாட்டானா? பாரு, என்னுடைய அடியான் தன்னுடைய துனியாவுக்காக, தன்னுடைய ஆடைக்காக, தன்னுடைய உணவுக்காக ஜோடி ஜோடியாக சேமித்து வைத்திருக்கிறான். ஆனால் குர்ஆனை மனப்பாடம் செய்வதிலே அந்த அளவுக்கு ஆர்வம் இல்லை என்றால் என்ன வயதானும் பரவாயில்லை, சூறாக்களை மனப்பாடம் செய்ய முடியும். முடிவு செய்துவிட்டால் கண்டிப்பாக நடக்கும். வயதாகிவிட்டது என்கிற ஒரு காரணம் அல்ல. எத்தனையோ பேர் நாற்பது வயதுக்கு பிறகு குர்ஆனை மரணம் செய்து முடித்திருக்கிறார்கள். அவுரங்கசீபுடைய வரலாறு உண்டு. அவர் தன்னுடைய வயதான காலத்தில் குர்ஆனை மரணம் செய்தார். சில சூறாக்கள் நம்மிடத்தில் அஞ்சு சூறா இருந்தால் இந்த ரமதானுக்குள்ளாக இன்னும் ஒரு அஞ்சு சூறாவை நாம் மனப்பாடம் செய்ய வேண்டும் என்கிற பேர் ஆர்வம் உருவாக வேண்டும். இன்னும் ஒரு அஞ்சு சூறா, இன்னும் ஒரு அஞ்சு சூறா, ஒவ்வொரு தொழுகையிலையும் தொடர்ந்து மாறி மாறி ஓதி ஓதிக்கொண்டே இருக்கணும். நபில சுன்னத்துல ஒரே சூறாவை ஓதிக்கொண்டே இருக்கணும். பத்து சூறா மனப்பாடம் இருந்தால் பத்து சூறாவையும் மாற்றி மாற்றி ஓதிக்கொண்டே இருக்கணும். பிறகு இன்னொரு அஞ்சு சூறா பாடமாக்குங்க, அந்த பதினஞ்சு சூறாவையும் மாற்றி மாற்றி ஓதிக்கொண்டே இருக்கு. அப்படி ஓதினால் அதிகப்படியாக குர்ஆன் நம்மிடத்திலே சேர்ந்து கொண்டே இருக்கும். லக்கத் அன்சல்னா இலைக்கும் கிதாபன் ஃபீஹி திக்ருக்கும் அஃபலா தஅகிலூன். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல ஒரு கேள்வி கேட்பான் நம்மளை பார்த்து. லக்கத் அன்சல்னா இலைக்கும் கிதாபன், உங்களுக்கு நாம் ஒரு குர்ஆனை இறக்கி வைத்திருக்கிறோம். ஃபீஹி திக்ருக்கும், அதுல உங்களை பத்தி தான் சொல்லி இருக்கிறோம் நல்லா சொல்றோம். இதை விட மண்டையில தட்டுற மாதிரி வேற வார்த்தை கிடையாதுங்க. ஃபீஹி திக்ருக்கும், அதுல உங்களை பத்தி தான் இருக்குது. அஃபலா தஅகிலூன், நீங்க விளங்கிக் கொள்ள மாட்டீங்களா? அஃபலா தாக்கிலூனுக்கு இன்னும் கொஞ்சம் வேகமாக குர்ஆனுடைய வார்த்தை இதுல அர்த்தம் சொல்லணும்னா அக்கல் இல்லையான்னு கேட்கிறாங்க. அஃபலா தாக்கிலூன், நீங்கள் என்ன விளங்குகிறீர்கள்? ஃபீஹி திக்ருக்கும், உங்களை பற்றி பேசுகிற குர்ஆன். உங்களுக்கு ஒரு கடிதம் வருகிறது, ஆங்கிலத்திலே வருகிறது. உங்களுடைய மகன் கடிதம் எழுதியிருக்கிறான், அதை படிப்பதற்கு ஆங்கிலம் தெரியாது என்று சொன்னால் தெரிந்தவர்களிடத்தில் போய் கேட்க மாட்டீங்களா? என்னுடைய மகன் எழுதின கடிதம், என்னுடைய அத்தா எழுதின கடிதம், என்னுடைய கணவர் எழுதிய கடிதம், என்னுடைய மனை கணவன் எழுதிய கடிதம் கடிதம் மனைவி எழுதிய கடிதம், இப்படியெல்லாம் யாரிடமாவது போய் கேட்பதற்கு எவ்வளவு பெரிய ஏற்பாடு செய்வோம். குர்ஆனிலே நம்மை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது.
அப்படிப்பட்ட ஒரு குர்ஆன் நம்முடைய கையிலே இருக்கிறது. ஆனால் அதனுடைய மகத்துவம் புரியாமல் எதை எதையோ இன்னைக்கு வாலிப சமுதாயம் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று, பிப்ரவரி பதினாலு என்றால் காதலர் தினம், அது இது என்று தேவையில்லாத கலாச்சாரங்கள், அனாச்சாரங்கள், மக்களை சீர்கெடுக்கக்கூடிய நிலைப்பாடுகளை நாம் பார்க்கிறோம். ஆனால் நம்மிடத்திலே கலாச்சாரத்தை தூக்கி நிறுத்தக்கூடிய குர்ஆன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. குர்ஆனை நோக்கி சமுதாயத்தை திருப்ப வேண்டும். நாமும் குர்ஆன் ஓத படிக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகளை குர்ஆன் ஓதுவதற்காக வேண்டி மக்தபுகளுக்கு அனுப்ப வேண்டும். நம்முடைய வீட்டினுடைய எந்த பிள்ளையும் குர்ஆன் ஓத தெரியாமல் இருக்கக்கூடாது என்று முடிவெடுக்க வேண்டும் என்பது மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் குறைந்தபட்சம் ஆக குறைந்தது ஒரு பக்கமாவது ஓத வேண்டும். குர்ஆனிலே சத்தமிட்டு வீட்டிலே ஷைத்தான் ஜின்னுகளுக்கு இடம் இருக்காது. இன்னைக்கு பலவிதமான பிரச்சனைகள் குடும்பத்திலே ஜின்னுடைய சேட்டைகள் இருப்பதாக அது இது என்று நாம் எங்கெங்கே சொல்லுகிறோம். குர்ஆனிலே எல்லாத்துக்குமான தீர்வு இருக்கிறது. குர்ஆனை ஓதுங்கள். தினந்தோறும் வீட்டிலே குர்ஆனை சத்தமிட்டு ஓதக்கூடிய சூழலை உருவாக்குங்கள். எந்த ஜின்னும் ஷைத்தானும் அந்த வீட்டிலே நிலைத்திருக்காது. அது வெருண்டோடி போய்விடும், விரண்டோடி போய்விடும். அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்தல்வானாக. எங்களுடைய வாழ்க்கையிலே குர்ஆனை இரண்டர கலப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்தல்வானாக. வரக்கூடிய ரமதானை அதற்கு ஒரு காரணமாக நமக்கு அல்லாஹு தஆலா ஆக்கியருள்வானாக. உலகத்திலே மக்களுக்கு நிம்மதியான வாழ்க்கை ஏற்படுத்தி தருவானாக. குறிப்பாக பாலஸ்தீன மக்களுக்கு, காசா மக்களுக்கு மீண்டும் ஒரு ஏற்பட்டிருக்கிற சோதனையிலிருந்து அவர்களை பாதுகாத்தருள்வானாக. அநியாயக்காரர்கள், சர்வாதிகாரிகளுடைய அடாவடித்தனத்தை விட்டும் அந்த மக்களை அல்லாஹ் பாதுகாத்தருள்வானாக. உலக முஸ்லிம்களுக்கும் ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் அமைதியையும் நிம்மதியையும் ஏற்படுத்தி தந்தருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.